நான் Arun, Hort King gardening private limited கம்பெனிலேருந்து இருக்கோம். Hort King gardening private லிமிடெட்ல நாங்கள் என்னென்ன பண்றோம் அப்படின்னா, மாடி தோட்டத்துக்கு தேவையான ப்ராடக்ட்ஸ் A to Z உங்க நீட்ஸ் எல்லாமே நாங்கள் பூர்த்தி பண்றோம். நம்ம கிட்ட வந்து ஜியோடெக்ஸ் ஃபேப்ரிக் க்ரோ பேக் அப்படி ஒரு மெட்டீரியல் இருக்கு. நார்மலா எல்லாரும் HDP packs பார்த்துருப்பீங்க, பச்சை கலர்ல இருக்கும். இது என்ன புதுசு அப்படின்னு பாத்தீங்கன்னா, இது வந்து துணிப்பையால் ஆனது. ஸோ இதுல என்ன பெனிஃபிட் அப்படின்னா, நீங்க செடியெல்லாம் வச்சுட்டு தண்ணி ஊத்துறப்ப தண்ணி வெளியே போக அந்த HDP பேக்ல சின்ன சின்ன ஓட்டெல்லாம் கீழே போடுவீங்க. அந்த ஓட்டைகள்ல வந்து உங்களுக்கு மண்ணு, நீங்க தண்ணி ஊத்துறப்ப மண்ணு வெளியே போகும். ஆனா இந்த பேக்ல நீங்க ஓட்டை போட தேவையில்லை. ஏன்னா இந்த பேக்கை வந்து துணி பையால் ஆனதால உங்களுக்கு ஃபுல்லா வந்து தண்ணி வந்து வெளியே ஸ்ப்ரெட்டா வெளியே போகும். ஆனா உங்களுக்கு அந்த சாயில் லீச் அவுட் இருக்காது, ஃபெர்டிலைசர் லீச் அவுட் இருக்காது. அது மட்டும் இல்லாம இந்த பேக்ல ஏர் ப்ரூனிங் அப்படிங்கிற ஒரு விஷயம் நடக்கும். அது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, செடியோட வேர்கள் வந்து பேக்கோட இந்த ஏரியாவை ரீச் பண்றப்ப காத்து பட்டு உங்களுக்கு ஃபுல்லா ப்ரூன் ஆயிரும். அதனால எக்ஸ்ட்ரா ரூட்ஸ் க்ரோத் அதிகமா இருக்கும். ரூட் க்ரோத் அதிகமாகறப்ப ஆப்வியஸா நான் போடுற உரங்களை வந்து செடியை வேகமா எடுத்துக்கும். இதனால பிளான்டோட க்ரோத் வேகமா இருக்கும். பேசிக்கா HDP பேக்கோட இதுல வந்து ஒரு 15ல இருந்து 20% பிளான்ட்ஸ் வேகமாகவும் ஹெல்த்தியாகவும் வளரும். அடுத்து நம்ம கிட்ட வந்து பாத்தீங்க அப்படின்னா organic living soil. Organic living soil அப்படின்னா என்னன்னா, ஒரு செடியை வந்து நீங்க மாடியில வளர்க்கணும் அப்படின்னா ஏதாவது மண்ணு போட்டு வளர்த்தீங்க அப்படின்னா ரொம்ப வெயிட் அதிகமா இருக்கும். ஒரு மரம் எல்லாம் வளர்க்கணும்னா 200 லிட்டர் பேக்ல வளர்ப்பீங்க. அந்த 200 லிட்டர் பேக் வந்து அது ஃபுல்லா மண்ணை ஃபில் பண்ண 400 கிலோ தேவைப்படும் உங்களுக்கு. 400 கிலோ மண்ணை வந்து மாடியில் வச்சோம்னா ஒரு 4-5 மரம் வச்சாலே மாடி ரொம்ப கிராக் விழுக ஆரம்பிச்சிடும். இதுவே எங்களோட இந்த ஆர்கானிக் லிவிங் சாயில்ங்கிற ப்ராடக்ட் நீங்க யூஸ் பண்ணீங்க அப்படின்னா வெயிட் ரொம்ப கம்மியா இருக்கும். நான் சொன்ன அதே 200 லிட்டர் பேக்ல எங்க பாட்டி மிக்ஸ் ஃபில் பண்ணீங்க அப்படின்னா 80ல இருந்து அதிகபட்சம் 100 கிலோக்குள்ளதான் இருக்கும். ஸோ உங்களுக்கு வெயிட் ரொம்ப கம்மியா இருக்கும். செடியோட வளர்ச்சியும் ரொம்ப வேகமா எடுத்து கொடுக்கும். அடுத்து எங்க கிட்ட வந்து நியூட்ரி பேலன்ஸ் அப்படின்னு ஒரு ப்ராடக்ட் இருக்கு. இது வந்து செடிக்கு தேவையான ஃபெர்டிலைசர் தேவையை பூர்த்தி பண்றதுக்கான ஒரு ப்ராடக்ட். இதுல வந்து நம்ம கிட்ட 4 டைப் இருக்கு. லீஃபி, அதாவது கீரைகள் தேவையான மாதிரி, பூச்செடிக்கு தேவையான ப்ளூம், காய்கறிகள் தேவையான வெஜ் நியூட்ரி பேலன்ஸ், அப்புறம் மரங்களுக்கு போற ஃப்ரூட் நியூட்ரி பேலன்ஸ். இதோட மோட் ஆஃப் அப்ளிகேஷன் ரொம்ப ஈஸி. வாரத்துக்கு ஒரு ஸ்பூன் இந்த இதுல இருந்து எடுத்து போட்டீங்கனாலே போதும். கீரைகளுக்கும் காய்கறிகளுக்கும் பூச்செடிக்கும் வாரத்துக்கு ஒரு ஸ்பூனும், மர வகைகளுக்கு அதோட வளர்ச்சிக்கு ஏற்ற மாதிரி வாரத்துக்கு 2 இல்லது 3 ஸ்பூன் நீங்க போட்டாலே போதும். இங்க நீங்க பாக்குற மாதிரி எல்லா செடிகளும் நல்லபடியா வளரும். இப்ப நீங்க பாத்துருக்கிறது வந்து நம்ம மாதுளையை வந்து நான் வளர்த்திக்கு வந்து 200 லிட்டர் க்ரோ பேக்ல வளர்த்திருக்கோங்க. 200 லிட்டர் ஜியோடெக்ஸ் ஃபேப்ரிக் க்ரோ பேக்ல வளர்த்திருக்கோம். அதுக்கு வந்து 200 லிட்டர் கிங்ஸ் மிக்ஸ் யூஸ் பண்ணியிருக்கோம். இது வளர்க்க நாங்க யூஸ் பண்ணது வந்து ஃப்ரூட்ஸ் நியூட்ரி பேலன்ஸ். வாரத்துக்கு 2 ஸ்பூன், வளர்ச்சி ஆக ஆக 3 ஸ்பூன் போட ஆரம்பிச்சிட்டோம். இங்கே பாருங்க எவ்வளவு பூ இருக்கு. இதுல வந்து 90% பூ வந்து உதிராது. ஜென்ரலா மாதுளை மரத்தை வந்து நீங்க மாடியிலயோ இல்ல வீட்டு தோட்டத்திலயோ வச்சீங்க அப்படின்னா பூ நிறைய வச்சாலும் பூ நிக்காம கொட்டி போயிடும். நம்ம அதை யூஸ் பண்றப்ப வந்து உங்களுக்கு அந்த பூ கொட்டுறதெல்லாம் வராது. பூ வந்து ஈஸியா பிஞ்சா மாதிரி உங்களுக்கு காய் நல்லா ஈல்டு வருங்க. கத்திரிக்காய் செடி இருக்கு, முருங்கை மரம் இருக்கு. அடுத்து பாத்தீங்கன்னா இங்க பாருங்க ப்ராக்கலி வளர்த்திருக்கோம்.
ரோஸ் வந்து உங்க வீட்டில வச்சீங்கன்னா பூ பெருசா வரவே வராது. ஆனா எங்களுக்கு பார்த்தா பூ எப்பவுமே இருந்துட்டே இருக்கும். ஜாஸ்மின் இருக்கு, செங்கீரை இருக்கு. அடுத்து உங்களுக்கு வந்து கொய்யா மரத்தை பாருங்க. இதெல்லாம் ஒரு ஒரு வருஷம் ஆன மரம் தான். எவ்வளவு பூ பிடிக்க ஆரம்பிச்சிருக்குன்னு பாருங்க. அந்த சைடு கொய்யா தான் இருக்கு. கொய்யா தான் காயெல்லாம் எவ்வளவு பாருங்க. இதெல்லாம் 2 வருஷத்து மரம். ஸோ எவ்வளவு காய் இருக்குன்னு பாருங்க. அடுத்து கத்திரிக்காய், கத்திரி பக்கத்துலயே அத்தி இருக்கு. அத்தியில பாருங்க எவ்வளவு காய் இருக்கு. செம்பருத்தி பாருங்க. இங்க வாழை மரம் பாருங்க எவ்வளவு ஹெல்த்தியா வளர்ந்துருக்குன்ட்டு. ஸோ இந்த மாதிரி வந்து உங்க மாடியில நீங்க நினைக்கிற எந்த செடியா இருந்தாலும் சரி, எந்த மரமா இருந்தாலும் சரி, நல்லபடியா வளர்றதுக்கு. ஸோ இப்போ நீங்க பார்த்த எல்லா மரமும் எவ்வளவு ஹெல்த்தியா இருந்துச்சு. இதெல்லாம் வளர்க்கறதுக்கு நம்ம ஹார்ட்கிங்கோட க்ரோ பேக்ஸ், எங்களோட ஓன் ஆர்கானிக் லிவிங் சாயில், எங்களோட நியூட்ரி பேலன்ஸ் மட்டும் தான் யூஸ் பண்ணியிருக்கோம். கெமிக்கலாவோ இல்லை மற்ற ப்ராடக்ட்ஸ் எதுவுமே யூஸ் பண்ண கிடையாது. ஸோ இந்த மாதிரி உங்க மாடியிலையும் நீங்க ஹெல்த்தியா செடிகள் வளர்க்கணும் இல்லை மரங்கள் வளர்க்கணும் ஆசைப்பட்டீங்க அப்படின்னா எங்களோட வெப்சைட் www.hortking.com visit பண்ணி பாருங்க. இல்லைனா எங்க கான்டாக்ட் நம்பர் 9514645464 இந்த நம்பருக்கு கால் பண்ணுங்க, இல்லை வாட்ஸ்அப் பண்ணுங்க. உங்க வீட்டுக்கு தேவையான எல்லா மாடித்தோட்ட தேவைகளும் நாங்கள் பூர்த்தி பண்ணி தரோம். நன்றி.